எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. காளமாடு ஆப்போசிட்லங்க, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் காளமாடு ஸ்டாப்புங்க. யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலில் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு புது புது வீடியோக்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா புது புது வீடியோக்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. ஜிஎஸ்டி பில்லுங்க, கடையினுடைய ஜிஎஸ்டி பில்லுங்க, ஜிஎஸ்டி நம்பரோடு இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் மினிமம் 5000 ரூபாயிலிருந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நேரில் வாங்க, 100%. வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சுடுவோம். கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணி விட்டிங்கன்னா சரக்கு போட்டு விட்ருவோங்க. ஜிஎஸ்டி, புக்கிங்கு, பேக்கிங்கு, உங்கள் ஊருக்கு வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. அது இல்லாமல் தீபாவளியில் ஒரு பெரிய பல்க் ஆஃபர் போட்டிருக்கோம் பாருங்கள். 6250 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 1250 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 5000ங்க. 12,500க்கு வாங்குறவங்களுக்கு 2500 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 10,000 ரூபாய்ங்க. 25,500 வாங்குறவங்களுக்கு 5500 ரூபா டிஸ்கவுண்ட், 20,000ங்க. 38,500க்கு வாங்குறவங்களுக்கு 8500 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 30,000ங்க. 52,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 12,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 40,000ங்க. 65,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 50,000ங்க. 78,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 18,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 60,000ங்க. 91,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 21,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 70,000ங்க. 1,05,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 25,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 80,000ங்க. 1,19,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 29,000 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 90,000ங்க. 1,35,000 ரூபாய்க்கு வாங்குறவங்க 35,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க, 1,00,000 ரூபாய்ங்க. நீங்கள் 5000 ரூபாயிலிருந்து எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் வந்து ஃபேன்சி டாப்புங்க, 2 in 1ங்க. அதாவது மழை காலத்துக்கு குளிருக்கும் போட்டுக்கலாம், வெயிலுக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கிளாத்து வெறும் 49 ரூபா தாங்க. டிஸ்கவுண்ட் போக வெறும் 40 ரூபா தாங்க. இந்த மாதிரி டாப்லாம் மேலே போட்டிருக்க டாப்லாம் பாருங்கள், 100 ரூபா டிஸ்கவுண்ட் போக 80 ரூபாங்க. அதிலே சுடிதார் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 டிஸ்கவுண்ட் போக வெறும் 120 ரூபா தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபா தாங்க டிஸ்கவுண்ட் போக. சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் பாருங்கள். டாப் ஐட்டம் எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேட்லேயே இருக்குது. இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 135 ரூபா டிஸ்கவுண்ட் 27 ரூபா போச்சுன்னா உங்களுக்கு 105 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க வரும். 108 ரூபா அந்த மாதிரி 105 ரூபாக்குள்ளே தான் வருங்க. இந்த டாப் பாருங்கள், எக்ஸல் டாப்பு 120 ரூபா டிஸ்கவுண்ட் போக வெறும் 96 ரூபா தான் வருதுங்க. இதில் பாருங்கள், எல்லாம் ஃபேன்சி டைப்பில் நிறையா இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாப் இருக்குது, ஆலியா கட் இருக்குது, நயாரா கட் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது. இதெல்லாம் சுடிதார் செட்டுங்க. சரிங்களா? உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் டிஸ்கவுண்ட் போக பேண்ட்டோடய வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 260 270 அந்த மாதிரி ரேஞ்சு தான் வருங்க. எல்லாம் அம்பர்லா கட்டுங்க, நல்லா அகலமான கட்டு பாருங்கள், அகலம் ஃபுல்லாக வரும். எல்லாத்துக்கும் பேண்ட்டு வந்துடும். ஆலியா கட்டு இருக்குது, நயாரா கட்டு இருக்குது, அனைத்து விதமான கட்டுகளும் இருக்குங்க. வெஸ்டர்ன் சுடிதார்லாம் இங்கே தொங்குது பாருங்கள், வெஸ்டர்ன் சுடிதார் இதெல்லாம். இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள், ஃபேன்சி ஃப்ராக் தான், வெறும் 160 ரூபா தாங்க. பெரிய பொண்ணுக்கு போடலாம், 5-20 வயசு பொண்ணுக்கு போடலாம், அழகாக இருக்கும். அம்பர்லா கட்டிங், பெரிய கட்டிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வெறும் 160 ரூபா தாங்க. பெரிய பொண்ணுக்கு போடுற மிடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா டிஸ்கவுண்ட் போக 160 ரூபா தாங்க. மிடியில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. மிடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் 160 ரூபா தான் வருதுங்க. இந்த மாதிரி சுடிதார்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 120 ரூபா தாங்க. எல்லாமே மிக குறைந்த விலை தாங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ஃபேன்சியாக புதுசாக வந்திருக்குது. டிஸ்கவுண்ட் போக வெறும் 200 ரூபா தான் வரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் குவாலிட்டி அம்பர்லாங்க. இது பாருங்கள், இந்த கோட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கோட்டு வெறும் 100 ரூபா தாங்க. இது உங்களுக்கு 240 ரூபா தாங்க ஒரு டிஸ்கவுண்ட் போக. இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாங்க. இது 100 ரூபாங்க. இது வந்து 160 ரூபாங்க. 3 piece jeans pant coat model legging அதே மாதிரி தான் ஃபுல்லாக லெகின் பட்டியாலா எல்லாமே இருக்குங்க. எத்தனை நிமிஷம்? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம் இது எல்லாமே இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கோங்க. ஸ்டாக் கூட ஒன்று இருக்குது. இது சாம்பிளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குங்க நம்மள்ட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டங்க 300 ரூபா தான் வரும். டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 240 ரூபா தாங்க வரும். சோலி மாடல் பாருங்க, நிறைய மாடல் இருக்குது. இதெல்லாம் சாம்பிள் தாங்க. கட்டு கொண்டுன்னு வச்சுருக்கிறோம். மீதி எல்லாம் குடோனில் ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாடல் 50 கட்டு வேணாலும் 50 கட்டு கிடைக்குங்க. சாம்பிள் தான் இங்கே வச்சுருக்கோம். குடோன் தனியாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. டாப் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபா. 1,35,000 ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு 35,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதுங்க. நீங்கள் கல்கத்தா போனீங்கன்னா உங்களுக்கு செலவே பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா ஆகுங்க. போக வர டிக்கெட்டு 5000 ரூபாய்ங்க. அங்கே ரூம் போடுறதுக்கு 5000 ரூபா, சரக்கு வந்து சேர்றதுக்கு ஜிஎஸ்டி 10,000 ரூபாய்ங்க. அதெல்லாமல் உங்கள் செலவுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா 20,000 30,000 ஆகுங்க. 25,000 30,000 ஆகும். நீங்கள் நம்மள்ட்ட 1,00,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா 1,35,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கிட்டு போகலாம். கல்கத்தா 1,00,000 கொண்டு போனீங்கன்னா நீங்கள் 70 ரூபாய்க்கு தான் சரக்கு வாங்க முடியும்.
ஒரே நாளில் டெலிவரி கொடுத்துருவோம். கல்கத்தாவிலேருந்து நீங்கள் வர்றதுக்கு 10 நாள் ஆகும். உங்களுக்கு ஒரே நாள் டெலிவரிங்க. இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளை காலையில் உங்கள் கடையில் சரக்கு இருக்குங்க. எல்லாம் ஃபேன்சி மாடல் தாங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ரொம்ப குறைந்த விலைங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.